இந்த விவசாயத்தை, அதாவது பரமசிவம் அவர்கள் தான் படித்த போது பள்ளியினுடைய முதல் மாணவர், அந்த பேனரில் ஒரு பேர் இருக்கும். ஆனால் அவர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது விவசாயத்துறை தான். ஆக அவரை பாராட்டியே ஆகணுங்கிற ஒரே லட்சியத்தோட விவசாயத்துறையை சார்ந்த அண்ணன் செல்லமுத்து அவர்கள், இவங்க வந்திருக்கிறது பொள்ளாச்சியிலிருந்து வந்திருக்காங்க. அண்ணா ஐயா மேடைக்கு வாங்கினா சொல் ஏர் உழவன் அண்ணன் செல்லமுத்து அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் திருவாயால் சகோதரர் பரமசிவம் அவர்களை வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
காவடி எடுப்பது, கும்பாபிஷேகம் செய்வது, இவையெல்லாம் விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் சிறப்பென்றான். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஏராளமான மாணவர்களை மண்ணாங்கட்டிகளாக கிடந்தவர்களை மாணிக்க குண்டாக மாற்றியது இந்த பள்ளி. ஓலை சருகாக கிடந்த மாணவர்களை போர் வீரராக, போர் வாளாக மாற்றியது இந்த பள்ளி. இந்த பள்ளியிலே படித்தவர்கள் என்னென்ன உத்தியோகத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில் அத்தனை துறையிலும் பங்கு பெற்றிருப்பது அந்த பெருமை ஒன்றே போதும் இந்த பள்ளிக்கு. எழுபத்தைந்து ஆண்டு காலம் பெற்ற சிறப்பை போல அண்ணன் பரமசிவம் அவர்கள் விவசாயிகளுக்கான உதவிகளை செய்வதிலே முன்னின்று நடத்துகிறார்கள். ஊருக்கு ஒரு பரமசிவம் இருந்தால் விவசாயிகள் ஆட்சியிலே பங்கு கேட்பார்கள். அவரை போல ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு விவசாயி பாடுபட்டார். எனவே அவரை பாராட்டுவதோடு இங்கே வந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், எனது பெருமதிப்பிற்குரிய அண்ணன் டாக்டர் கே பி ராமலிங்கம் அவர்கள், மரியாதைக்குரிய பதிவாளர் சரவணன் அவர்கள், அன்பிற்கினிய ஜெயசீலன் அவர்கள், இப்படி என்னுடைய அருமை நண்பர்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற பொழுது விவசாயிகளின் சார்பாக ஒரு கொரோனா காலத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி முடிக்க விரும்புகிறேன். கொரோனா காலத்திலே இரண்டு மாதங்கள் சினிமா ஓடவில்லை, ஆட்டோ ஓடவில்லை, பஸ் ஓடவில்லை, ரயில் ஓடவில்லை, பிளைட் ஓடவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் ஓடியது, விவசாயம் மட்டும் ஓடியது.
எங்கேயும் காய்க்கோ கறிக்கோ பழத்துக்கோ அரிசிக்கோ பஞ்சம் இல்லாமல் கொரோனா காலத்திலும் கூட உயிரை பணயம் வைத்து உழைத்து உழைத்து உணவுக்கு கொடுத்தவர்கள் உழவர் பெருமக்கள். அந்த உழவர் பெருமக்களுக்காக உழைக்கின்ற பரமசிவத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னார் அவர்களை கௌரவிப்பதற்காக திரு வெங்கடாசலம் அன்னார் அவர்களை கௌரவிப்பதற்காக திரு கே பி ராமலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இருந்தே தெரியும். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் எனக்கு ஆசிரியர்கள் தான். அதனால் எல்லாரும் இவங்களுடைய தலைமையை ஏற்று நல்லபடியாக இன்னும் மேலே கொண்டு வரணும்னு விருப்பப்படுறேன். நிறைய பேர் சொன்னது உண்மைதான். வந்து நீங்கள் ஒரு சிட்டியில் மெட்ராஸ்லேயோ அந்த மாதிரி படிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் படிக்கிறவங்களுக்கு தான் ஊக்கம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தான் அவங்க அப்பா அம்மா பார்க்குற கஷ்டம்லாம் பார்த்து இன்னும் படிக்கணும், நல்லா மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அது இதனால் நல்லா இந்த ஸ்கூலில் நிறைய பேர் வந்து சேர்ந்து இன்னும் மேலே கொண்டு வரணுங்கிறது என்னுடைய விருப்பம். Thank you, நன்றி.
அவர்களை கௌரவிப்பதற்கு ராஜேந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.